எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து எனக்கு இந்த போன வீடியோவில் நான் பெலிஸில் இருந்ததை பற்றி பேசியிருந்தேன். பெலிஸ்லேருந்து அந்த ஆத்தங்கரை வழியாக குவாட்டமலாவுடைய நோக்கி, அதனுடைய பார்டரை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தேன். கடுமையான வெயில். அப்புறம் குவாட்டமலாவில் வந்து நான் பார்டர் கிராசிங் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நான் வந்து பெலிஸில் என்னுடைய இமிக்ரேஷனை எக்ஸிட் பண்ணிவிட்டு, பைக்குக்குள்ளே இதை எக்ஸிட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அடுத்த கண்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆகணும். அந்த நாட்டில் உள்ள டெம்பரவரி பெர்மிட் வாங்கணும் பைக்குக்கு, எனக்கு இமிக்ரேஷன் ஸ்டாம்பிங் எல்லாம் முடிச்சுட்டு அந்த பார்டர் கிராசிங்லேருந்து ஒரு கப்புள் ஆஃப் ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் வந்து ஒரு பெரிய ஆர்கியாலஜிக்கல் பார்க் இருக்குது. அது ஒரு பெரிய நேஷ்னல் பார்க்கு, டிக்கால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் குவாட்டமேலாவில். அது வந்து ஒரு பல நூறு சதுர கிலோமீட்டரில் ஒரு திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே, ஜங்கிள்குள்ளே பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மாயன் அவங்களுடைய ரெசிடென்ஸ், கிங்டம், கோவில் எல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க ஆர்கியாலஜிக்குள்ளே. அது உள்ளுக்குவே தான் இருந்தது. பட் காடுகள்லாம் சூழ்ந்து அது ஒரு ரொம்ப திக் ஃபாரஸ்ட்டு, ரொம்ப டேஞ்சரஸ் அனிமல் லைக் ஜாகுவார், அந்த மாதிரி எல்லா அனிமலும் அங்கே வாழும். நான் அங்கே போகிறதா தான் என்னுடைய பிளான். பட் நான் மேப்பில் வந்து தப்பாக போட்டுட்டு அங்கேருந்து ஒரு 60-70 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஃப்ளோரஸுங்கிற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். ஃப்ளோரஸுங்கிறது வந்து குவாட்டமாலாவில் one of the very famous tourist spot. அது எதுக்குன்னு கேட்டால், Guatemala வந்து ஜென்ரலாக ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேஸ். நிறையா river, water falls, natural lakes நிறையா இருக்குது. அங்கே வந்து பெலட்டான் இட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லேக் இருக்குது. அது வந்து ஃப்ரெஷ் வாட்டர் லேக். அந்த லேக்குக்குள்ளே ஒரு சின்ன ஐலாண்டு. அந்த ஐலாண்ட் சிட்டி தான் ஃப்ளோரஸ்ஸு. அதில் புக் பண்ணிட்டேன் நான் பாட்டுக்கு ஹோட்டல். அந்த வர்ற வழியில் நான் ஒரு சின்ன பயங்கர வெயில், பசி, ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருந்தது. அங்கே சில கடைகள் இருந்தது. அங்கே வண்டியை நிறுத்திட்டு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி இருந்தது. அங்கே போய் ஏதாவது பர்கர்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு சாப்பிட்றக்காண்டி போனேன். அப்போ தான் தெரிஞ்சது, அந்த கடை வந்து ரெண்டு சின்ன யங் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. கொஞ்சம் பர்கர்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதெல்லாம் செய்து விற்கிற மாதிரி ரெண்டு சின்ன பொண்ணுங்க தான்.
I was really impressed. அவங்க அந்த சின்ன பிள்ளைங்கள, அதனால் அவங்கள கூப்பிட்டு அவங்கள இன்டர்வியூ பண்ணி, லாங்குவேஜ் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு ஸ்பானிஷ் தான் நல்லா தெரியும், இங்கிலீஷ் அவ்வளோவா புரியலை. அந்த ரெண்டு குழந்தைங்களும் ஒரு அந்த சின்ன பொண்ணுங்க, college students, first year student. அவங்க வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டு, அது ஒன்றும் இல்லை, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்புறம் சிக்கன் பர்கர்ஸ் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. எனக்கு வந்து நல்லா கோல்டு ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டிலேருந்து மாம்பழம்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதுதான் அந்த ஃப்ளோரஸுங்கிறது. அந்த லேக்லேருந்து அந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு ரோட் போட்டிருக்காங்க. But it's island. அது வந்து it's a beautiful place. ஆனால் என்ன பிரச்சனைனா ஃபுல்லாக டூரிஸ்ட்டு, ஸ்ட்ரீட்லாம் ரொம்ப நேரோவாக இருக்கும், ரொம்ப ஸ்டீப்பாக ஏறுற மாதிரி இருக்கும். என்னோடய பைக்கை அங்கே கொண்டு போய் பார்க் பண்ண முடியாது. அதனால் அப்புறம் ரோட்லேயே நிறுத்திட்டு மறுபடிக்கும் வேறு எங்கடா போகலான்னு சொல்லிட்டு நான் வந்த வழியிலேயே திரும்பி 50 கிலோமீட்டர், அதுக்கிடையில ரொம்ப டார்க் ஆயிடுச்சு. 50 கிலோமீட்டர் போய் அந்த லேக்கை ஒட்டி ஒரு சின்ன ரிசார்ட்டு. இந்த ரிசார்ட்டோடைய ஓனர் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு சிட்டிசன். குவாட்டமேலாவுக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த லேக்கை ஒட்டி ஒரு காடான இதில் ஒரு ரிசார்ட் மாதிரி கட்டியிருக்காரு. அங்கே வந்து நான் அன்றைக்கி ஸ்டே பண்ணிட்டேன். மறுநாள் வந்து அந்த லேக்கில் போய் உள்ள ரொம்ப பியூட்டிஃபுல் கிறிஸ்டல் கிளியர் வாட்டர். ஒவ்வொரு இந்த லேக்கை சுற்றி எல்லாமே நிறையா ரிசார்ட் தான். அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த லேக்கில் உள்ளே போகிறதுக்கு போட்டிங்க்கு இல்லை ஸ்விம்மிங்க்கு அந்த மாதிரி ஒரு டெக் மாதிரி எல்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. நானும் அங்கே போய் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே வந்து கொஞ்சம் ஸ்விம்மிங்லாம் பண்ணேன். இது வந்து ரொம்ப பெரிய லேக்கு. அதாவது நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிலோமீட்டர் இருக்கும். வித்துன்னு பார்த்தா அது ஒரு 20-30 கிலோமீட்டர். ரொம்ப நீளமாக ரொம்ப பெரிய லேக்கு. இந்த லேக்கை ஒட்டி நிறைய ஊரெலாம் இருக்குது. And it is a very very beautiful one of the அந்த வாட்டர்லாம் வந்து அப்படியே ப்ளூஸாக கிறிஸ்டல் கிளியர், அவ்வளவு அழகான லேக்கு. இந்த லேக்குலேயே நிறைய அங்கங்கங்கே ரிசார்ட்ஸு, ஐலாண்டு, நிறைய ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அன்றைக்கி ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் அங்கேருந்து நான் வந்து அந்த நேஷ்னல் பார்க்குக்கு போகிறதா பிளான். அந்த ரிசார்ட் ஓனர் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக எனக்கு ஹெல்ப் பண்ணார். அன்றைக்கி நைட்டு வந்து ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அங்கே வந்து மோட்டார் சைக்கிளை பார்க் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப டஃப்பாக இருந்தது. பட் அங்கே அந்த ஹோட்டலில் இருந்த எல்லோரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி, ஏன்னா வந்து அந்த ரிசார்ட் வந்து ஒரு மாதிரி ரொம்ப அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன காட்டேஜ் மாதிரி கட்டியிருக்காங்க. நல்ல பைக்கை வந்து ஈஸியாக எங்கேயும் கொண்டு போக முடியாது. ஆனால் அவர் வந்து ஒரு பார்க்கிங்காண்டி ஒரு தனியாக ஒரு இடம் வச்சுருந்தார். இன்ஃபேக்ட் அவரே ஒரு பைக்கர் தான். அந்த ரிசார்ட் ஓனரே வந்து அவர் ஒரு பைக்கர். அவர் வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டு அந்த ஹண்டர்ன்னு சொல்லிட்டு 350 cc bike வச்சுருந்தார். அதைத்தான் எனக்கு காட்டினார்.
லேக்கில் வந்து பயங்கர ஆழமாக இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் தான் இருந்தது. பட் இருந்தாலும் எனக்கு தண்ணியில் வாட்டர் ஃபால்ஸில் ஸ்விம் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே தண்ணி பார்த்தாலும் நான் ஜம்ப் பண்ணிடுவேன். கொஞ்சம் நேரம் அப்படியே உள்ளே ஸ்விம் பண்ணிவிட்டு மீன் முதற்கொண்டு ஒரு கிளியராக தெரியும், பயங்கர crystal clear. Plus the lake வந்து ரொம்ப டீப்பு, ரொம்ப ஒன்றும் குளிரலை, அதுக்குன்னு வாமாவும் இல்லை, ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே அப்படியே குளிச்சுட்டு அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் வந்து அந்த நேஷ்னல் பார்க் போகணும், டிக்கால் இந்த ஆர்கியாலஜிக்கல் நேஷ்னல் பார்க்கு. இதான் அந்த ரிசார்ட் ஓனரோடைய ராயல் என்ஃபீல்டு ஹண்டர். நல்லா இருந்தது. நான் அந்த பைக்கை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அவர் ஒரே ஆள், நல்லா ஈஸியாக இருந்தது. அவர் வந்து I think it's a 350 cc bike. என்னோடய பைக் அங்கே பக்கத்தில் நிறுத்தியிருக்கோம். அது வந்து அவர் இது ஒரே ஆள் அப்படியே அவரால் புல் பண்ண முடியுது. என்னோடய பைக்கை வந்து லாஸ்ட் நைட்டு அந்த முன்னாடியிலேருந்து இங்கே கொண்டு வரக்கு, ஏன்னா வந்து அது பேவ்ட் ரோடு கிடையாது, வெறும் கல். இதுதான் என்னோடய பைக்கு அங்கே மூடி வச்சுருக்கோம். அவர் 350 cc, என்னோடய பைக் வந்து 1250 cc. அது ஒரு பெரிய மான்ஸ்டர். ஸோ அவருக்கு வந்து இந்த வீடியோவில் பேசணும்னு ஆசை. அவர் வந்து ஆக்சுவலாக ஃப்ரெஞ்சு சிட்டிசன், கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசினார். இங்கே வந்து Guatemala வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. I think அங்கேயே அவர் செட்டில் ஆகிட்டார்னு நினைக்கிறேன். ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷனில் ஒரு ரிசார்ட் மாதிரி கட்டிட்டு அவர் இப்போ இங்கே குவாட்டமாலாலே வாழ்கிறாரு. பட் எனிவே அவர் கொஞ்சம் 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 இங்கிலீஷ் பேசினதுனால எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது. அப்புறம் அவரோட அங்கே மார்னிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நான் கிளம்பி அந்த Tikal நேஷ்னல் பார்க், அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் வந்து நம்ம டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் வந்து ஒரு பேங்க்கில் போய் நம்ம பே பண்ணணும். அந்த டிக்கெட் வந்து அந்த பார்க்குக்கு என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் நம்ம அங்கே ஏதாவது கேம்ப்லாம் பண்ணோம்னா அதுக்கு தனியாக பே பண்ணணும். அங்கேருந்து அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ் வந்து ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கோட லொக்கேஷன் வந்து 17 கிலோமீட்டர். இந்த 17 கிலோமீட்டரும் அந்த ஒரு திக்கு ஜங்கிள், அதில் ஒரே ஒரு ரோடு மட்டும் போட்டிருக்காங்க. அந்த ரோட்டில் வந்து ஸ்பீட் லிமிட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய அனிமல் இருக்குது, இன்க்ளூடிங் ஜாகுவார், நிறைய ஜாகுவார் ப்ளஸ் நிறையா ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸ் சொல்லுவாங்கள்ல, அழிந்து கொண்டு இருக்கிற உயிரினங்கள், பறவை இனங்கள் நிறையா இருக்குது. இந்த டிராஃபிக்னால, வாகன போக்குவரத்துனால வந்து அந்த பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தொந்தரவு வரக்கூடாதுங்கிறக்காண்டி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லி இது பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து 17 கிலோமீட்டர் காடுனா வந்து இது ரொம்ப அடர்ந்த காடு, ரொம்ப பெரிய பெரிய மரங்கள் எதுவுமே கிடையாது. அதுக்குள்ளே நடந்து உள்ளே போனோம்னா அந்த ஃபாரஸ்ட்டில் மிடில் அந்த பழைய ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முந்தின மாயன் ரூயின்ஸ், அதாவது மாயன்கள் வாழ்ந்த ஒரு சின்ன ஊரை அதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அதை கண்டுபிடிச்சி மரங்களை எல்லாம் கிளியர் பண்ணி அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர், அதாவது கோவில், அரண்மனைகள், அந்த மாயன் சிவிலைசேஷனை வந்து எக்ஸ்கவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த Tikal archaeological site வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய archaeological site all over the world. அது வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜோட இது. ஆல் ஓவர் the world அந்த ஆர்கியாலஜிக்கல் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இங்கே வருவாங்க. இது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி. நான் வந்து இந்த சைட்டில் ஒரு 3 நாள் தங்குறதா முடிவு பண்ணிட்டேன். இது வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டு. நிறைய பேர் டூரிஸ்ட் வருவாங்க. ஆனால் மார்னிங் வந்துட்டு 8 o'clock 9 o'clock போல் வந்துட்டு ஈவினிங் 5க்கு முன்னாடி எல்லாருமே அங்கேருந்து வெளியில் போயிடுவாங்க. ஒன்லி பார்க் ஸ்டாஃப் மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. ஏன்னா உள்ளுக்க வந்து ஹோட்டலோ தங்குறதுக்கோ கடை எதுவுமே கிடையாது. இது ஒரு பெரிய திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடுவில் இந்த மாயன் வில்லேஜை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த மாயன், இன்கா, ஆஸ்டெக் இந்த மாதிரி நேட்டிவ் பீப்புளோடைய கல்ச்சர் இது பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்புறம் அங்கே அந்த பார்க் இருக்கிறதுக்கு வந்தாச்சு. அங்கே பார்க்கிங் லாட்டில் வந்து என்னுடைய பைக்கை நிறுத்திட்டு, கேம்ப் வந்து நைட்டு தானே போட முடியும். அதனால் டே டைமில் சும்மா இன்றைக்கே வந்து பார்க்கில் என்ட்ரன்ஸில் உள்ளே போய் கொஞ்சம் இதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் தனித்தனியாக என்ட்ரன்ஸ் வாங்கணும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. நான் வந்து 3 நாளைக்குள்ள கேம்பிங் நான் வந்து இது பண்ணிட்டேன். இந்த மாயன் ஆர்கியாலஜிக்கல் சைட்டை பார்க்குறதுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து நடக்கணும், ரொம்ப தூரம் நடக்கணும். ஒரு கப்புள் ஆஃப் மைல்ஸ்க்கு உள்ளே போகணும். இப்போ வரைக்கும் அவங்க ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த இதான் அந்த மேப்பு. ஒவ்வொரு சைட்டுக்குள்ளேருந்து நம்ம போகிறதுக்கு வந்து 20 to 30 minutes ஆகும். அதுக்கப்புறம் அங்கே உள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாயன் வில்லேஜ் வந்து என்னையை பொறுத்த மட்டும் அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்குது. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இயற்கை நேசிக்கக்கூடிய நம்ம தமிழர் கலாச்சாரத்துக்கு ரொம்ப க்ளோஸாக உள்ள, அதாவது சிலை வழிபாடு, அப்புறம் அந்த நம்ம ஊர் மாதிரி குலதெய்வ வழிபாடு அந்த மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. மாயன்கள் அப்படின்ட்டு அங்கே அந்த அரசர்கள், ஹைரார்கி, அப்புறம் மக்கள் வாழ்ந்தது, இவங்க எல்லாமே வேட்டையாடுறது, நேச்சர், இதையே இது பண்ணாங்க. இது வந்து உணரக்கூடிய இடம், இது வந்து பார்க்கக்கூடிய இடம் இல்லை. அதனால நான் ஒரு 3 நாள் இங்கே தங்கியிருந்தேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாத்தையும் காட்டுறேன்.